இரண்டாயிரம் ரூபாயை வந்து கிரெடிட் பண்ணி விடுவாங்க. எல்லா அக்கௌண்ட் வந்து செக் பண்ணி வெரிஃபை பண்ணி, ஓகேங்களா? இதான் எங்களோட மெயினான ப்ரோக்ராம். அது மட்டும் இல்லாம இதுல வந்து கம்ப்ளைண்ட் பாக்ஸ். ஸோ எங்களுடைய பணிகளை குறித்ததான உங்களுக்கு ஏதாவது ஆஹ் ஆலோசனைகள் கொடுக்கறதாக இருந்தாலும் சரி, புகாரை தெரிவிக்கணும் இருந்தாலும் சரி, ஆஹ் என்ன ஒரு காரியமா இருந்தாலும் நீங்க வந்து இது இந்த பெட்டியில வந்து நீங்க பேப்பர்ல எழுதி போடலாம். இதை வந்து நாங்க
இந்த எபிகோ நிறுவனம் எப்படி இந்த ஜோதி நகரை தேர்ந்தெடுத்தாங்கன்னு தெரியல. ஆனா யார் மூலியமோ ஒரு ஆள் மூலியத்துல இந்த ஜோதி நகரை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. அவங்க தேர்ந்தெடுத்தவங்களுக்கு மிக்க மிக்க நன்றி. ஏன்னு கேட்டா ஜோதி நகர்ல இந்த நம்ம ஏரியா தான் தண்ணி வந்தது. அதை கண்டுபிடிச்சு நம்ம ஜோதி நகர் மக்களுக்கு இந்த ஒரு ஒரு குறைஞ்சபட்சம் எத்தனை பேர் சார்? முந்நூறு பேரா? சரி சார், கொஞ்சம் விட்டு போனோம்.
ஆமா,
விட்டு போனதெல்லாம் ஒரு இப்போ முந்நூறு பேருக்கு இப்போ டோக்கன் கொடுக்குறாங்க. விட்டு போனது அது ஒரு ஐம்பது பேரோ நூறு பேரோ அதுவும் கொடுக்குறேன்னு சொல்லிடுறாங்க. அந்த எபிகோ நிறுவனத்துக்கு எங்க நம்மளுடைய ஜோதி நகர் மகளிர் அவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
தாமஸ் மருத்துவமனை சிஇஓ. இப்பதான் எனக்கு ரீசெண்டா தான் தெரியும். பங்கு மிகப்பெரிய பங்கு இது. அவங்க இவ்வளவு பேருக்கு வந்து உதவி செய்யும்போது ஒரு ஆர்டினரியான விஷயம் இல்லை. இப்போ இருபது பேரை சேர்க்கிறதே பெரிய விஷயம். முன்னூறு நானூறு பேரை ஒரு இடத்துல வாலண்டியர்ஸ் மூலமா அவங்க இணைச்சு மிகப்பெரிய நன்மைகளை செய்யறாங்க அப்படின்னா மிகப்பெரிய பாராட்டுதலுக்குரியது. அவங்களுக்கு கிளாப் பண்ணுவோம். ஏன்னா வந்து இன்னைக்கு இந்த காலம் இந்த மாதிரியான மக்கள் வந்து இல்ல. யாரோ ஒருத்தர் வெளிநாட்டுல சம்பாரிச்ச பணம் மட்டும் இல்ல, நண்பர்களை பார்த்தா கேட்டு அவங்க நல்லா படிச்சிருக்கிறாங்க. உங்க இடத்துக்கு வந்து அவங்க திருநெல்வேலியில மழை, தூத்துக்குடி ஃபுல்லாவே மழை, தனி அவங்க வீடெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆனா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பணி அவங்களுக்கு.
நான்லாம் ஒரு பெரிய பங்கு இல்லை, அவங்க கூப்பிட்டாங்க, நான் வந்து கலந்துட்டு இருக்கேன். அன்பு சார்ட்ட சொல்லியிருக்கேன், இந்த பகுதிக்கு முகாம்கள், மருத்துவ முகாம்களோ அல்லது விழிப்புணர்வு நிகழ்ச்சியோ தேவைன்னா கண்டிப்பா அவர் மூலமா நான் கண்டிப்பா பண்ணித்தரேன். என்னாலான உதவி.
பணி செய்யக்கூடியதான பணியாளர்கள் மூலமா இந்த மிக்ஜாம் புயல் நால பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நிறைய மக்கள் பாதிப்புகள் ஆகியிருக்காங்க. அதனால அந்த மக்களுக்கு நிவாரணங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பணியாளர்கள் வந்து எபிக்கோர் நிறுவனத்திற்கு தொடர்பு கொண்டு பேசினது நிமித்தமாக இந்த நிவாரணங்கள் தொகைகளையும் நிவாரண வாஷிங் கிட்டு வந்து உங்களுக்கு வந்து இந்த நாள்ல வந்து கொடுக்க இருக்கிறாங்க. ஸோ அதனுடைய தொடக்க நிகழ்வு தான் இப்ப நம்ம வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம இந்த நிகழ்வுக்கு நம்ம மத்தியில வருகை தந்திருக்கக்கூடிய டாக்டர் பாக்கியராஜ் அவர்களுக்கும் சென்ட் தாமஸ் ஹாஸ்பிட்டல் சிஓ இருக்கிறாங்க. ஸோ அவங்களையும் இந்த நேரத்துல இந்த ப்ரோக்ராமுக்கு எபிக்கோர் நிறுவனத்தின் சார்பாக வருக வருக என அவங்களை வரவேற்கிறேன். தொடர்ந்து வார்டு கவுன்சிலர் கேஐடி அன்பு தொழிலதிபர் அவர்கள் மக்கள் சேவகராக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அவர்களையும் இந்த நேரத்தில் வருக வருக என அவர்களை வரவேற்றுக் கொள்கிறேன். மற்றும் இந்த இந்த புரோகிராமுக்கு வழிகாட்டியாக இருந்தக்கூடியதான எங்களுடைய வாலண்டியர்ஸ் மற்றும் இந்த மீடியாக்கள் மற்றும் மக்கள் உங்களுக்கு வந்து நிவாரணங்களை கொடுக்கிறதுக்கு நீங்களும் ஆர்வமா வந்திருக்கிறீங்க. ஸோ உங்களையும் இந்த நேரத்துல நாங்கள் வந்து வருக வருக என்ன சொல்லி உங்களை வரவேற்றுக் கொண்டு இந்த நிகழ்விற்கு ஆஹ் இந்த இதுக்காக வந்து ஆஹ் பண தொகைகளை வழங்கியதான எபிக்கோர் நிறுவனம் மட்டுமில்லாத இதோட ஃபண்டர் வந்து வெளிநாட்டுல இருக்கிறாங்க. ஸோ அந்த ஃபாரின் ஃபண்டு மூலியமா தான் இந்த தொகையை வந்து நாங்கள் உங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வந்து வாஷிங் கிட்டு வந்து ஃப்ரீயாட்டும் கொடுக்குறோம். அது
எபிகோ நிறுவனத்துக்கு நாங்க மிக மிக கடமைப்பட்டிருந்தோம். கேளம்பாக்கம் ஊராட்சியில ஜோதி நகர் பகுதியில ஆஹ் தண்ணி ரொம்ப வீடு வீடு தண்ணி ஃபுல்லா வீடு வந்து தண்ணி தான் வீடு வந்துச்சுங்க.
ஐஷா
ஆனா அந்த இடத்துல இந்த எபிகோ நிறுவனம் இந்த இடத்த கண்டுபிடிச்சு மக்களுக்கு ஒரு சின்ன சின்ன தொகை, பெரிய பெரிய தொகை, ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு முந்நூறு பேர்னா கூட ஒரு ஆறு லட்சம் ரூபாய் ஆகுது.
எழுநூத்தி எழுபத்தி ரெண்டு காத்திமா சாகுல் எழுநூத்தி முப்பத்தஞ்சு ஜெயின் பிவியா.
அது யாராலையும் பண்ண முடியாது. பெரிய ஒரு நல்ல மனசு எபிகோ நிறுவனம். எங்களுடைய ஜோதி நகர் கேளம்பாக்கம் ஊராட்சி சார்பாக ரொம்ப ரொம்ப நன்றி சொல்றோம் அவங்களுக்கு.
Seven thirty Hasina.
நாங்க பெரிய லெவல்ல நன்றி சொல்றோம்.
ஆ
நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.
எழுநூத்தி இருபத்தி மூணு,
இங்கே பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்கள் தான் வசிக்கிறாங்க.
எழுநூத்தி எழுபத்தி ஐயா ஐயா பி.
அவங்களுக்கு அத்தியாவசியமான ஒரு அடிப்படை தேவைகளை அது மூலியமா உங்க மூலியமா ஏதாவது எதிர்பார்க்குறீங்களா?
இல்ல சார், இப்போ மக்களுக்கு பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இந்த இடத்துல ஜோதி நகர் வெல்ஃபேர்ன்ற இடத்துல வந்து ரொம்ப வீடு வசதி எல்லாம் இல்லை.
அறுநூத்தி எழுபத்தி ஒண்ணு, அறுநூத்தி எழுபத்தி
ஆஹ் அதுக்கு தான் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஏழ்மையானவங்க தான் ஏழ்மையானவங்க தான் அந்த வெல்ஃபேர்ல இருக்கிறாங்க.
அறுநூத்தி எழுபத்தி ஒண்ணு இரு.
ஆ
ஆஹ் இன்னும் சில நிறுவனங்கள் இந்த மாதிரி நம்ம ரொம்ப ஏழ்மையான ஆளுங்களை பார்த்து சின்ன
எழுநூத்தி நாலு
எழுநூத்தி நாலு ஹசீனா.
சின்ன ஒரு வீடுங்களை கட்டி கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
இருமா இருமா கொஞ்சம்.
ஆமா, இல்லாதப்பட்டவங்களுக்கு ஒரு
அறுநூத்தி
அறுநூத்தி எழுபத்தி எட்டு மாமுதா.
நல்லது செய்த மாதிரி இருக்கும். எஃபிகோ நிறுவனம் மாதிரி எத்தனையோ நிறுவனம் இருக்கிறாங்க.
எழுநூத்தி அறுபத்தி மூணு, எழுநூத்தி அறுபத்தி
அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் தேடி கண்டுபிடிச்சு மக்களுக்கு ஒரு நல்லது செஞ்சா எங்களுக்கு ரொம்ப நன்றி.
எழுநூத்தி அறுபத்தி மூணு நிகமத் ஆசிக் பானு.
என்னுடைய பெயர் வந்து ஆஃபி தம்பி, திருநெல்வேலி மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன்.
அம்மா, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க.
இந்த செங்கல்பட்டு
ஆ டோக்கன் கொடுத்துருங்க, டோக்கன்
இருமா இருமா, ஏம்மா கொஞ்சம் பொறுமை
மாவட்டத்துல
கொடுத்துருங்க.
வாம்மா, இருமா.
கீழப்பாக்கம் அப்படிங்கிறதான பகுதிகளில் மிக்சாம் புயல்னால பாதிக்கப்பட்டதான கிராமங்கள்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு
ஆ அறுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு,
அறுநூத்தி தொண்ணூத்தி ஒண்ணு காதர் பி.
நாற்பது கிராமங்கள் இருக்கும். ஸோ இந்த நாற்பது கிராமங்கள்லயும் வந்து எங்களுடைய இதுக்கு
ஆ இது இந்த மாதிரி.
எழுநூத்தி பத்தொன்பதா?
முன்னாடி எஃபிகோர் நிறுவனம் நிறுவனத்தின் மூலமாக பணி வந்த கொரோனா காலத்துல பணி
ஆ இருமா இருமா கொஞ்ச நேரம் இருமா.
எழுநூத்தி பத்தொன்பது
ஆ
பணியாளர்கள் மூலமாக இங்கே பாதிக்கப்பட்டதான மக்களுக்கு யார் யாரு
நஜ்லா பி.
அறுநூத்தி ஆறு,
அவங்க எல்லாரையும் வந்து நேரடியா வீடு போய் சென்று அங்கே வந்து
அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறு,
உங்களுக்கு கிடைக்கும் கிடைக்கும்.
டேட்டாவை கலெக்ட் பண்ணி சரியான நபர், அதாவது உண்மையிலே இந்த
யாரு யாரு
அவங்க வந்து தேர்ந்தெடுத்து பாப்பாங்க.
மிக்சாம் புயலால பாதிக்கப்பட்ட மக்கள் யாரு அப்படின்றத தெளிவாக கண்டறிந்து அந்த மக்களுக்கு ஆஹ் இந்த நிவாரணங்களை வந்து வழங்க வேண்டும் என்று சொல்லி அதன் அடிப்படையில வந்து இந்த டேட்டா கலெக்ட் பண்ணி இந்த எஃபிகோர் நிறுவனத்தின் மூலமாக அவங்களுக்கு இலவசமாக வாஷிங் கிட் வந்து கொடுக்கணும். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அக்கௌண்ட்ல வந்து இரண்டாயிரம் ரூபாய் வந்து தொகையா வந்து கிரெடிட் பண்றோம்.
அவங்க வீட்டு பேர் கூட, ஏன்னா எங்களுக்கு கையில கூட கொண்டு போகணும்.
இது வந்து எங்களால பொருளா வந்து கொடுக்க முடியாதுங்கிற பட்சத்தினால அவங்களுக்கு வந்து ஆஹ் பணமாவே நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா அவங்களுடைய அக்கௌண்ட்டை வந்து வாங்கி அவங்க அக்கௌண்ட்ல இருந்து டைரக்டாவே எங்களுடைய எஃபிகோர் நிறுவனத்திலிருந்து கிரெடிட் பண்ணி விடுறாங்க.
ஆமா, அவங்கள வெயிட் பண்ண சொல்லுங்க. மரியம் பி.
மிகப்பெரிய விஷயம், ஏழை எளிய மக்களுக்கு வந்து அவங்க இடம் தேடி வந்து கொடுக்குறங்கிறது வந்து அதுக்கு பெரிய மனசு வேணும். அதே மாதிரி இங்க வந்து இத இதை ஏற்பாடு பண்ணிருக்கிற மிஸ்டர் ரமேஷ் அவங்க நிறைய பேர் வந்து இதை செஞ்சிருக்கிறாங்க. இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஆஹ் விதவை பெண்களுக்கு, ஆஹ் விதவைனே சொல்லக்கூடாது, கைம்பெண்ணுன்னு சொல்லணும். அவங்கள மாதிரி பெண்களுக்கு இவ்வளவு பெரிய உதவிகளை செய்யற முன் வந்த எஃபிகோர் நிறுவனத்துக்கு மனதால என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாம அங்க இணை இணைந்திருக்கிற நண்பர்கள் ஒவ்வொருவருமே அவங்க பணியை ரொம்ப சிறப்பா செய்யறாங்க. ஒவ்வொருத்தரையும் சரியான மக்களை கண்டறிந்து அவங்களுக்கு வந்து உதவி போய் சேர்றதுதான் அந்த பெரிய விஷயம். எல்லாருக்குமே சும்மா ரெண்டாயிரம் ரூபாய், நாலாயிரம் ரூபாய், ஐயாயிரம் உண்மையிலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்க இடம் தேடி போய் கண்டுபிடிச்சு
அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு,
கொடுங்க பாப்பா,
கொடுக்குறங்கிறது மிகப்பெரிய விஷயம். இதுல இதுக்கு ஏற்பாடு பண்ண எல்லாருக்காகவும் நான் வந்து கடவுள்கிட்ட பிரார்த்திக்கிறேன்.
ஐம்பத்தி ஏழு, அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு.
அவங்க வந்து மிகப்பெரிய நன்றி. ஆஹ் ஏன்னா நிறைய பேர் இதுல இன்வால்வ் ஆயிருக்காங்கிறதுனால ஒவ்வொருத்தருடைய பேரையும் என்னால தனி தனிப்பட்ட முறையில சொல்ல முடியல.
சவுண்டா சவுண்டா சொல்லுங்க, சவுண்டா
அவங்களுக்கெல்லாம் நான் மனதார எபிகோர் நிறுவனம் இன்னும் வளர்ந்து பல பேருக்கு இந்த உதவிகளை தொடர்ந்து செய்யணும்.
பேர் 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 வச்சா கொடுத்தா
எங்க தனிப்பட்ட முறையில என்னாலான எல்லா உதவியும் நான் அதை கூட நின்று செய்வேன்னு நான் நேரத்தை தெரிவிச்சேன்.